முட்களை மலராக்கும் சிவபாபா, முட்களை மலராக்கும் சிவபாபா, உந்தன் கட்டளைக்கு கீழ்ப்பணிந்து தூய்மையாய் மாறிடுவோம். முட்களை மலராக்கும் சிவபாபா, உந்தன் கட்டளைக்கு கீழ்ப்பணிந்து தூய்மையாய் மாறிடுவோம். முட்களை மலராக்கும் சிவபாபா. வெட்ட வெளியான பரந்தாம வாசனம், வெட்ட வெளியான பரந்தாம வாசனம், பட்டப்பகல ஞான வெளிச்சத்தை காட்ட வந்தார். வெட்ட வெளியான பரந்தாம வாசனம், பட்டப்பகல ஞான வெளிச்சத்தை காட்ட வந்தார். முட்களை மலராக்கும் சிவபாபா, உந்தன் கட்டளைக்கு கீழ்ப்பணிந்து தூய்மையாய் மாறிடுவோம். முட்களை மலராக்கும் சிவபாபா. அத்தனானந்தன் சச்சிதானந்த பாபா, பக்தனாயிருந்த நம்மை சித்தம் தெளிய வைத்தார். அத்தனானந்தன் சச்சிதானந்த பாபா, பக்தனாயிருந்த நம்மை சித்தம் தெளிய வைத்தார். புத்தி விகாரம் நீக்கி தூய்மையாய் மாற்ற வந்தார். புத்தம் புது ஞானம் தந்தே புது உலகை காட்ட வந்தார். புத்தி விகாரம் நீக்கி தூய்மையாய் மாற்ற வந்தார். புத்தம் புது ஞானம் தந்தே புது உலகை காட்ட வந்தார். முட்களை மலராக்கும் சிவபாபா, உந்தன் கட்டளைக்கு கீழ்ப்பணிந்த தூய்மையாய் மாறிடுவோம். முட்களை மலராக்கும் சிவபாபா. சிவபாபா, சிவபாபா.